ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். ஆறாவது தமிழ் இயல் மூன்று. ஓகேவா? மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். மொழி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு லாங்குவேஜ். இப்போ நம்ம தமிழ் தமிழ் தே ஆரம்பிக்கிறோம், இல்லு முடிக்கிறோம். ஓகேவா? ஸோ அதான் மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள். இதில் ஒன்றுமே இல்லை. ஓகே, இங்கே இது முக்கியம். ஸோ பாருங்கள், மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? இப்போது மொழி என்பதற்கு சொல் எனும் பொருளும் உண்டு. மொழி அப்படின்னா சொல்லுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ சொல் அப்படின்னா மொழி, மொழி அப்படின்னா சொல், ரெண்டுமே சேம் மீனிங் தான். ஓகே, இப்போது ஒரு சொல் அல்லது ஒரு மொழிக்கு முதல்ல வரும் எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பாருங்கள். உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லோட முதலில் வரும். அதாவது அந்த ஆ ஆ அதெல்லாம். ஓகேவா? ஆனா அவனா ஈனா. ஸோ அது பன்னெண்டுமே சொல்லோட முதல்ல வரும்னு சொல்கிறாங்க. அப்புறம் கே ச த ந ப ம ஆகிய வரிசைகளில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். இந்த வரிசையில் என்ன, இப்போ ச அப்படின்னா ச வரிசையில் சி வரும், சா வரும். ஓகேவா? ச வரிசையில் இதெல்லாம் வரும். ஸோ இதில் உயிர்மெய் எழுத்துக்கள் என்ன இருக்கோ அது மட்டும் எங்கே வரும்? சொல்லோட முதல்ல வரும். ஓகேவா? உயிர்மெய் அப்படின்னா உயிர்மெய்யும் சேர்ந்துருக்கும். ஸோ அங்கே மட்டும் தான். இப்போ ஆசாமி அந்த இடத்துல வரும். ஓகேவா? ஆசாமி, அப்புறம் இப்போ மே இருக்குது, ஆமை. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சொல்ல வரும்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஞ ஞ ஞ எ வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்து மட்டுமே சொல்லில் முதலில் வரும். ஸோ இந்த வரிசை தெரிஞ்சுக்கோங்க. ஞ ஞ எ வ இந்த உயிர்மெய் எழுத்து வரிசை இதுவுமே ஒரு, இந்த நாலுமே ஒரு உயிர்மெய் எழுத்து தான். ஓகேவா? ஸோ இதோட வரிசையில் வந்து சில எழுத்துக்கள் மட்டும் தான் வரும்னு சொல்கிறாங்க. அதில் முக்கியமானது ஞ. இந்த ஞ வரிசையில் ஞ அப்படிங்கிற ஒரு எழுத்து மட்டுமே சொல்லில் முதலில் வரும். சொல்லில் முதல் எழுத்தாக வருகிறது. எடுத்துக்காட்டு ஞானம். ஓகேவா? ஸோ இந்த ஞ வரிசையில் ஞ மட்டும் தான் வரும். ஓகேவா? பார்த்துக்கோங்க. அப்புறம் இக்காலத்தில் இந்த ஞானம் அப்படிங்கிற சொல் வந்து தனித்து இயங்காது. ஒன்று இந்த மாதிரி அங்கனம் இங்கனம் சேர்ந்தா இருக்கும். ஓகேவா? எங்கனம் அப்படின்னு ஒரு ஒரு சொல்லோட சேர்ந்து தான் வரும் அது வந்து. அப்புறம் இந்த ஞ வரிசையில் ஞ ஞா சி சோ ஆகிய நான்கு எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். ஸோ இந்த ஞ வரிசையில். ஓகேவா? அப்புறம் ஏ வரிசையில் ஏ யா யு யு ஏ யவ் ஆகிய ஆறு எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். அப்புறம் வே வரிசையில் வே வா வி வி வே வே வை வவ் ஆகிய எட்டு எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். ஸோ இதெல்லாம் பேசிக்கான தமிழ் கிராமர். ஓகேவா? நம்ம எவ்வளோ இங்கிலீஷ் படிக்கிறோமோ அந்த லெவலுக்கு தமிழும் முக்கியம். ஓகேவா? ஸோ அது கிராமட்டிக்கலாக படிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப என்ன சொல்ல ரொம்ப பிடிக்கும் தமிழ் வந்து. ஸோ அதனால தான். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வராது. அந்த எக்கு இஞ்சு எட்டு இப்போ இருக்குல்ல, ஸோ அந்த பதினெட்டு எழுத்துமே சொல்லோட இறுதியில் வராது. அது எல்லாருக்கும் தெரியும். ஓகேவா? அப்புறம் பாருங்கள், ட ந ர ல ல ல ர ந எட்டு உயிர்மை. ஓகேவா? உயிர்மை அப்படின்னா உயிரும் சேர்ந்துருக்கும், உயிர்மையும் சேர்ந்துருக்கும் ரெண்டுமே. ஓகேவா? வரிசைகளில் ஓர் எழுத்து கூட சொல்லில் முதலில் வராது. ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ டே வரிசையில் ந ர டே வரிசையில் வந்து டா வரும், எட்டு வரும். ஓகேவா? ஸோ எல்லாமே வரும். அப்படிங்கிறப்போ அந்த வரிசையில் வந்து எதுவுமே இது எழுத்தான் வராதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆயுத எழுத்து சொல்லி முதலில் வராது. ஓகேவா? ஸோ முதல் இது வந்து இறுதின்றேன், சாரி, முதலில் வராது. ஆயுத எழுத்து புள்ளி அப்படின்னா ஸோ அது எல்லாருக்கும் தெரியும், அது இடையில மட்டும் தான் வரும். ஃபஸ்ட்டு வராது, லாஸ்ட்டு வராது, இடையில மட்டும் இடையில மட்டும் தான் ஆயுத எழுத்து வரும்னு தெரியும். அப்புறம் ஞ ந ய வ இப்போ பார்த்தோம். ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசையில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லில் முதலில் வராது. இந்த ஞ வரிசையில் ய வ, இப்போ இதில் வந்து ஞானா இது மட்டும் தான் சொல்லோட முதல்ல வரும். இப்போ இதை விட்டு மற்ற எழுத்துக்கள் இருக்கும்ல, அது வந்து சொல்லோட முதலில் வராதுன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னா என்ன, மொழி இறுதியாக எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Thank you.